மனுஷங்க நம்ம எல்லாருமே ஒரே ஒரு தடவை தான் பிறப்போம். ஆனால் இந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை பிறந்திருக்கு.
All over the house and um,
இது எப்படி சாத்தியமாச்சு, எதனால் இப்படி நடந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட போகிறோம். வாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சாஸில் ஹவுஸ்டன் அப்படிங்கிற இடத்துல சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் லின்லி ஹோப் போமர் அப்படிங்கிற இந்த குழந்தை ரெண்டு தடவை பிறந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்திருக்கு. இந்த குழந்தையோட அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலராக செக்கப்க்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து இந்த குழந்தைக்கு ஒரு டியூமர் இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. அந்த டியூமரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரோ கோக்சி கீல் டெரட்டோமா. ஆமாம், இந்த வகையான டியூமர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ப்ரெக்னன்சிஸில் ஒரே ஒருத்தருக்கு தான் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த டியூமர் வந்து அந்த குழந்தையோட ரத்தத்தை எல்லாத்தையுமே ட்ரைன் பண்ணி ஹார்ட்டை ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. அதனால் அந்த டியூமரை ரிமூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு டாக்டர்ஸ் முடிவு பண்ணி அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே இருபத்தி மூணாவது வாரத்தில் அதை வெளியில் எடுத்து சர்ஜரியை வந்து மேற்கொண்டாங்க. அந்த சர்ஜரியை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த குழந்தைய தாயோட கர்ப்பப்பைக்குள்ளேயே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை முழுமையாக வளர்ந்ததுக்கப்புறம் தாயோட வயிற்றுல இருந்து சிசேரியன் மூலமாக வெளியில எடுத்தாங்க. இப்படிதான் அந்த குழந்தை ரெண்டு தடவை பிறந்திருக்கு. இப்படி பிறந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு. வருஷத்துக்கு ரெண்டு தடவை பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.